மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. உச்சநீதிமன்றம் மோடி அரசுக்கு மிகப்பெரிய கடிவாளத்தை பூட்டியிருக்கிறது. நினைச்ச மாதிரி நினைச்ச நேரத்துக்கு எல்லாரையும் பிடிச்சி ஜெயிலுக்குள்ள நீங்க போட்டுக்கிட்டே இருப்பீங்க, வழக்கையும் நடத்த மாட்டீங்க, விசாரணைக்கும் வராது. ஆனா அவங்க ஜெயிலுக்குள்ளே இருக்கணும், பெயிலும் கொடுக்கக்கூடாது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. UAPA தேச பாதுகாப்பு சட்டத்தில் நீங்கள் பிடிச்சி உள்ள போட்டாலும் வழக்கை சரியா நடத்தலைன்னா நாங்க பெயில் கொடுப்போம் என்று உச்ச நீதிமன்றம் ஓங்கி ஒரே அடியாக அடித்திருக்கிறது. அந்த வகையில் மும்பையைச் சேர்ந்த ஒருவருக்கு அவருக்கான ஜாமீனையும் எதுல தேச பாதுகாப்பு சட்டத்தில் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு மேலாக ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஜாமீனையும் வழங்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு இந்த பரபரப்பான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது? இது வெறுமனே பாஜக அரசினுடைய மக்கள் விரோத சட்டங்களுக்கு மட்டுமல்ல, மாநில அரசுகள் இன்றைக்கு ஏவி கொண்டிருக்கக்கூடிய பல சட்டங்களுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. உதாரணத்துக்கு சவுக்கு சங்கர் வழக்குல அவர் மீது குண்டாஸ் போட்டதையும் கூட உச்சநீதிமன்றம் இப்படிதான் பார்த்தது. ஸோ இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் என்ன? இனிமேல் தேச பாதுகாப்பு என்கிற பெயரில் உங்க இஷ்டத்துக்கு யாரையும் ஜெயிலுக்குள்ள நீங்க பாட்டுக்கு வருஷ கணக்கில் வைக்க முடியாது என்கிற அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தேச துரோக குற்றச்சாட்டு, ஏதாவது இந்த நாட்டுக்கு எதிராக அவர்கள் நடந்து கொண்டார்கள். இதை வந்து இப்ப நம்ம தேச துரோகம் அப்படின்னு சொல்றோம். இதற்கு முன்பாக அது என்னவாக இருந்தது அப்படின்னா, சுதந்திர இந்தியால தேச துரோகம், அதற்கு முன்பாக அது ராஜ துரோக குற்றம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா அந்த காலத்துல பிரிட்டிஷ் அங்க இருக்கக்கூடிய ராணி அவர்களுடைய பெயரால தான் எல்லாம் நடக்கணும் போது ராஜ்யத்துக்கு எதிராக அல்லது ராஜ குடும்பத்துக்கு எதிராக நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. அதுக்கு முன்னாடி அரசர்கள் ஆட்சியில் அங்க இருக்கும்போதும் கூட ராஜ துரோக குற்றம் அப்படிங்கிற மாதிரி தான் பயன்படுத்தப்பட்டது. அது என்னன்னா, நீங்க வந்து அவங்களை கேள்வி கேட்டீங்கன்னா உங்களுக்கு மீது அந்த குற்றச்சாட்டு சாட்டப்படும். இன்னைக்கு இப்போ அதாவது இன்னைக்கு எல்லா பல பேர் மேல தேச துரோக குற்றச்சாட்டுல முகாந்திரம் இருக்கும், அது உண்மை. அது வந்து இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுக்கு போடுறாங்க பிரிவினைவாதிகள், இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் பாஜகவை கேள்வி கேட்கிறவர்கள், மோடியை கேள்வி கேட்கிறவர்கள் எல்லாம் நீங்க ட்விஸ்ட் பண்றது இருக்கு இல்லையா, இது ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கடந்த 10 ஆண்டுகள் 2014 பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பல பேரின் மீது இந்த வழக்குகள் பாய்ந்திருக்கிறது. UAPA என்று சொல்லக்கூடிய அன்லாஃபுல் ஆக்ட் ப்ரிவென்ஷன் ஆக்ட் அப்படிங்கிற அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டம், இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல தான் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். பாரன் பெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பார்த்துட்டு இருக்கிறோம். Supreme court in verdict granting bail to an UAPA accused Justice Bhuyan, Justice JB Pardiwala, Justice Ujjal Bhuyan ஆகிய 2 நீதிபதிகள் மாறும். ஜஸ்டிஸ் புயான் சொல்றாரு, restrictive clauses of penal statutes Do not prevent courts from granting bail. When it comes to liberty of under trials who have undergone long incarceration, court must lean towards constitutionalism. We have granted bail அப்படின்னு குறிப்பிடுகிறார். என்ன அப்படின்னா, பல சட்டங்கள் பெயிலே கொடுக்காம உள்ள வைக்கிறதுன்னு பல சட்டங்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம குண்டர் சட்டம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி தடா இருந்தது, பொட்டா இருந்தது, அப்படி பல ஆக்ட் எல்லாம் இருந்தது. இதுல ஒருவரை வெளியில விடக்கூடாது என்பதற்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ரொவிஷனை வச்சு நீங்க வருஷ கணக்கில் அவரை உள்ள வைக்க முடியாது. ஏன்னா இந்த இடைப்பட்ட காலம், இப்போ ஒருவருக்கு 6 மாசம் பெயில் இல்லைன்னு நீங்க உள்ள வைக்கிறீங்க, பெயில் இல்லாமல் இருக்கிறாருன்னா இடைப்பட்ட காலத்துல வழக்கை நடத்தி அவர் குற்றவாளி என நிரூபித்து அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து, தண்டனை காலம் வந்துச்சுன்னா அவரை ஜெயிலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவர் வந்து தண்டனை கைதியாக மாற்றுவது என்பதை நீங்கள் செய்ய வேண்டும். ஆனா கோர்ட்டில் இந்த ட்ரையல் மூவ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா ப்ராசிக்யூஷன் சைடு அரசு தரப்புல இருந்து அதை நகர்த்தல. இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி யார் அதற்கான விசாரணை அமைப்பு, என்ஐஏஓ, சிபிஐயோ, இடியோ, இல்லை டிவிஎஸ்சியோ, இல்லை இங்கே தமிழ்நாடு போலீஸோ ஸ்டேட் போலீஸோ போடணும் இல்லை, அதையும் போட மாட்டீங்க. இப்போ ஒருத்தர் வருஷம் கிட்டத்தட்ட இந்த வழக்கில் அவர் கொடுக்கப்பட்டவர் ஒரு 7-8 ஆண்டுகளாக ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாரு. வழக்கு விசாரணையே தொடங்கலை, அண்டர் ட்ரையல்லே இருக்கு, அடுத்த கட்டத்துக்கு நகரல, நகர்ந்துச்சான்னு தெரியல, உனக்கு பெயில் கிடையாது, நீ தேச துரோகம் பண்ணிட்டா உள்ளே இரு என்பதை இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது எங்களை கட்டுப்படுத்தாது என்று சொல்லிவிட்டு ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு தனி மனிதருக்கு அவருடைய சுதந்திரம் என்று பேசுகிற பொழுது அதைத்தான் தூக்கி பிடிக்க சொல்லுகிறது. இந்த சிஸ்டம் உங்களால் சீக்கிரமா நடத்தி தண்டனை வாங்கி தர முடியலன்னா இதற்காக எதற்கு குற்றம் சாட்டப்பட்டவர் தண்டனையை அனுபவிக்க வேண்டும்? குற்றமே நிரூபிக்கப்படாமல் தண்டனை எப்படி கொடுக்க முடியும் என்கிற ஒரு வேலிடான டெக்னிக்கல் பாயிண்ட்டுக்குள்ள 2 நீதிபதிகளுமே உள்ள போயிருக்காங்கிறத பார்க்குறோம். அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நம்ம அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பார்ப்போம். When a trial gets prolonged, it is not open to the prosecution to oppose bail of the accused under trial on the ground that the charges are very serious. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. வழக்கு விசாரணையை நீங்கள் இழுத்துக்கிட்டே போறீங்க, அது பல வருஷமா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இதை சொல்லியே, அதாவது வழக்கு விசாரணையை உங்களால் சீக்கிரம் முடிக்க முடியல, இது வந்து பெரிய குற்றச்சாட்டு, அதனால அவரை நீங்கள் விடக்கூடாது என்று சொல்லி ரொம்ப பெரிய பயங்கர குற்றச்சாட்டு, கொடுமையான குற்றச்சாட்டு. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 48வது முறையாக காவல் நீட்டிப்பு, ஆஃப் செஞ்சுரி போட போறாங்க. மரியாதைக்குரிய இங்க இருக்கக்கூடிய முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அல்லி அவர்கள். ஏன் பெயிலை கொடுப்பதற்கான ஸ்பேஸ் இல்லை, இடியினுடைய சட்டங்கள் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்க எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. இப்போ இதை ப்ராசிக்யூஷன் கேட்குது, அரசு தரப்பு என்ன சொல்லுது, இடி தரப்பு என்ன சொல்லுது, வெளியில விடக்கூடாது, அவர் அமைச்சரா இருந்தார், அமைச்சரா இருக்கிறார், அவர் தம்பி தலைமறைவா இருக்கார், வெளியில போனதும் கலைச்சிருவாங்க, இப்படி சொல்லி சொல்லி அட்லீஸ்ட் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி வழக்கு விசாரணை நடத்தி குற்றவாளிகளை நெருங்கிட்டீங்க, இல்லை குற்றத்தை நிரூபிச்சிங்களான்னா அதுலேயும் லேட் பண்றீங்க. அப்போ உள்ள வச்சுக்கிட்டே நீங்க ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்களால சீக்கிரமா விசாரணையை முடிக்க முடியலங்கிறதுக்காக அந்த அவர் ரொம்ப கொடுமையான குற்றம் செய்து விட்டார், எனவே வெளியே விடக்கூடாது என்பது ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிறது தான் அவங்க குறிப்பிடுறாங்க. Bail cannot be denied only on the ground the charges are very serious, though there is no end in sight for the trial to conclude. அதாவது இந்த வழக்கு முடிய போகுது, இன்னும் கொஞ்சம் தான், இதில் 50% முடிச்சிட்டோம் இப்படின்னு நீங்கள் எதையுமே கோர்ட்டில் வந்து சொல்லலை. ஏன்னா உங்களுக்கு வழக்கு எந்த பக்கம் இருக்குது, எந்த திக்கு திசையில் இருக்குது, முடியறதுக்கான அறிகுறியே தெரில கோர்ட்டுக்கு. அப்போ நீங்கள் முடிப்பீங்களானே தெரியாமல் அவரை வெளியே விடாதீங்க, வெளியே விடாதீங்க, பெயில் கொடுக்காதீங்கன்னா இதை எப்படி நாங்கள் அதை என்கரேஜே பண்ண முடியாது. சட்டம் அதற்கு வழிவகை செய்யவில்லை. வழக்கு எப்போ முடியும்னு தெரியாது, அது வரைக்கும் அவர் ஜெயிலுக்குள்ள இருக்கணும்னா இது ஏற்கத்தக்கதல்ல என்பதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டினுடைய ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கிறது. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு முன்னுதாரணமான ஜட்ஜ்மெண்ட்டாக இது மாதிரி இருக்கிறது. லைவ்ல அது ரிப்போர்ட் ஆயிருக்கு. If right to speedy trial is violated, constitution courts can grant bail despite statutory restrictions. Supreme court in UAPA case. இதுதான் மிக முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனுக்கும், குற்றம் சாட்டப்பட்ட ஒவ்வொருவருக்கும் விரைவாக விசாரணையை நடத்தி முடிக்க வேண்டும். தேவையில்லாமல் வழக்கு விசாரணை முடிகிற வரைக்கும் அவங்க தண்டனை கைதிகளை, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்களாக விசாரணை கைதிகளாக அவர்கள் உள்ள இருப்பாங்க. இது வந்து ஓகே. ஆனா அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு. என்ன அப்படின்னா, வழக்கு விசாரணையை துரிதமாக முடிக்க வேண்டும் என்று கேட்பது அவர்களுடைய உரிமையாக இருக்கிறது. அந்த இடத்தில் அவர்களுடைய உரிமை மீறும் பொழுது, அது மாநில அரசுகளோ அல்லது விசாரணை அமைப்புகளோ மீறுகிற பொழுது நாங்க பெயில் கொடுக்க தான் செய்வோம். கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்ஸ் அப்படின்னா ஹை கோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் அதை பரிசீலிச்சு கொடுக்கலாம். அந்த அதிகாரத்தை உங்களுடைய சட்டங்கள் கட்டுப்படுத்தாது. அது இடியாக இருந்தாலும் சரி, பிஎம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யுஏபிஏவாக இருந்தாலும் சரி, எதுவும் கட்டுப்படுத்தாது என்பதை நீதிபதிகள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இப்போ இதுக்கு இதே போல வேற உதாரணங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் ரொம்ப சமீபத்திய உதாரணம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆம் ஆத்மியினுடைய எம்பி சஞ்சய் சிங் அவர்களுக்கு பெயில் கொடுக்கப்பட்டது. நமக்கு நல்லா தெரியும். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, அவர் எலெக்ஷனுக்கு கேம்பெயினுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 3-4 வாரங்களுக்கு முன்பாக சஞ்சய் சிங்குக்கு கொடுத்தாங்க. சஞ்சய் சிங்கனுடைய பெயிலே இந்த மாதிரியான இதுதான் கொடுத்தாங்க. பல விஷயங்களை பேசினாங்க. அவர்கிட்ட மணி ட்ரையல்ங்கிறதே உங்களால் ஒரு ஆதாரம் கூட கொண்டு வர முடியல. அப்புறம் எதுக்காக அவர் ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு? மணிஷ் சிசோடியாலாம் 2 ஆண்டுகளாக சிறைக்குள் இருக்கிறார். செந்தில் பாலாஜி ஓராண்டை நிறைவு செய்திருக்கிறார். சத்யேந்திர ஜெயின் இன்னும் உள்ள இருக்கிறாரு. இதே மாதிரி உத்தவ் தாக்கரே டீம்ல ஃபேக்ஷன்ல இருந்தவங்க, போனவங்க, வந்தவங்க எல்லாம் உள்ள போயிட்டு வெளியில வந்துகிட்டு, இதுல பிஜேபி கூட சேர்ந்தவங்க, கூட்டணி வச்சவங்களாம் வெளியில வந்துட்டாங்க. இப்படியான விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது. ஹேமந்த் சோரன் விடுவிக்கப்பட்டது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஹேமந்த் சோரன் வழக்குல ஜஸ்டிஸ் ரங்கோன் முகோபாத்யா அப்படிங்கிற அந்த ஜட்ஜ் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு. ஹைகோர்ட் ஜட்ஜ் அவர். அப்ப ஒரு கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டாக இருக்கிறவர்களுக்கு அதற்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய அமலாக்கத்துறை வழக்கினுடைய பெயிலிலும் இந்த நுவான்சஸ் பேசப்பட்டிருக்கிறது. இன்னொரு உதாரணம் பார்த்தோம்னா, சமீபத்தில் ஷர்ஜில் இமாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவருக்கு உச்சநீதிமன்றம் இதே போல தண்டனை, அவருக்கு ட்ரையல் நடக்கவே இல்லை, அவர் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக சிறைக்குள்ள இருக்கிறாங்க, பெயில் கொடுத்துட்டாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு லாஜிக் எடுத்தது என்ன அப்படின்னா, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தியரி. ஒருவருக்கு உச்சபட்ச தண்டனை, ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார், அந்த வழக்குல அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் எவ்வளவு தண்டனை கிடைக்குமோ அதுல பாதிக்கும் மேல குற்றத்தை நிரூபிக்காமலே அவர் ஜெயிலுக்குள்ள இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சிம்பிளான இந்த கேஸையே நம்ம சொல்லிடலாம். இப்போ ஒரு வழக்குல அவர் கைது செய்யப்படுறார், அதிகபட்ச தண்டனை 7 வருஷம், சரிங்களா? அவர் 3.5 வருஷமா ஜெயிலில் இருக்காரு, வழக்கு விசாரணை நடந்துகிட்டே இருக்கு, இன்னும் அவர் குற்றவாளி நிரூபிக்கல. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, உச்சபட்ச தண்டனையில் பாதிக்கும் மேலாக அவர்கள் விசாரணை கைதிகளாகவே கழித்தால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி வெளியில் அனுப்பலாம் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் இருக்கிறது. இப்ப அது அந்த ஷர்ஜீல் இமாம் கேஸ்ல அப்படிதான் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் இதே தேச பாதுகாப்பு, தேச விரோத செயல்பாடுகள் அப்படிங்கிற அதே சட்டத்தெல்லாம் விடுவிச்சாங்க. ஸோ இது ஒரு பிரசிடென்ட்டாக மாறுகிறது. அடுத்து நம்ம இன்னொரு உதாரணம் பார்க்கலாம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் வேற சில வழக்குகள்லையும் சொல்லியிருக்கு, ஒருவர் 7 ஆண்டுகளுக்கு உள்ளாக தண்டனை வராத வழக்குகளில் ஒருவரை கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் பல வழக்குகள்ல சொல்லியிருக்கு. இப்ப இதை அப்படியே பொருத்தி இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா, சவுக்கு சங்கருக்கு இப்ப கூண்டாசை வந்து ரத்து செய்யணுமா கூடாதா, தடுப்பு காவல் சரியா தவறா, உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருச்சு, அவருக்கு பெயில கொடுத்துருச்சு. அப்ப அவர் ஜெயிலில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, பெயில போட்டுட்டு அவர் நேரடியாக வெளியிலிருந்து வழக்குகளை பார்த்து கொள்ளலாம் என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய பாயிண்ட் ஆஃப் பெர்ஸ்பெக்டிவா இருக்கு. ஏன்னா சவுக்கு சங்கரின் மீது போடப்பட்ட எந்த வழக்குகளும் 7 ஆண்டுகளுக்கு மேல தண்டனை கிடைக்கக்கூடிய வழக்குகளாக இல்லை, அப்படிப்பட்ட செக்ஷன்ஸ் கிடையாது. அதன் காரணமாக அவரை வெளியில பெயில் கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எடுக்கிறாங்க. இப்போ இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னா இன்னொரு உதாரணம் கூட பார்த்துக்கலாம். இப்போ சமீபத்தில் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு டிவிஎஸ்சி சொத்து குவிப்பு வழக்கில் அவருக்கு கன்விக்ஷன் வந்தது. இந்த கன்விக்ஷன் வந்த பிறகு அவருக்கு மேல்முறையீட்டுக்கான காலம் கொடுத்திருந்தார்கள். தண்டனை காலம் 3 ஆண்டுகள் வரைக்கும் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் வேற பார்வை பார்த்தது, அவர் மீண்டும் அமைச்சரானார். இது தனி ட்ராக். நான் ஒரு உதாரணத்துக்கு அதை சொல்றேன். 3 ஆண்டுகள் அப்படின்னும் பொழுது 7 ஆண்டுகள் வரைக்குங்கிறதால நீ உடனடியாக சிறையில சரணடையணும் அப்படிங்கிற மாதிரியான இமீடியட் இதெல்லாம் இல்லை. அவர்களுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டதுங்கிறத பார்க்குறோம். அப்ப அந்த மாதிரியான பார்வையை உச்சநீதிமன்றம் சட்ட வியாக்கியானத்தில் பார்க்கும் பொழுது இது மிக முக்கியமானதாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அடிப்படையில் இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிற இடத்துக்கு நீதிமன்றங்கள் உறுதி செய்ய வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, வெறுமனே தேச பாதுகாப்பு அப்படிங்கிற பெயர்ல பாஜக அரசு இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா மோடி அவர்கள் தலைமையிலான அரசு எவ்வளவு வேலை பண்ணுதோ, மாநில அரசுகளும் பல நேரங்களில் இப்படியான ஆள் தூக்கி சட்டங்களை வைத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் குண்டர் சட்டம் என்பது பல நேரங்களில் மிஸ்யூஸ் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்களை நம்ம பார்த்தாச்சு. இன்னும் சொல்ல போனால் அப்படியான சட்டங்களில் எப்படி இடிக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்தீங்க அப்படிங்கிற அந்த பர்சன்டேஜ் ஆஃப் கன்விக்ஷன் இருக்குல்ல, அதே போல குண்டர் தடுப்பு சட்டங்களில் உள்ள பிடிச்சி போடுவதும் அந்த குண்டர் சட்டம் உடைக்கப்பட்டு வெளியில் வருவதும் அதனுடைய கன்விக்ஷன் ரேட் என்பதும் கிராஜுவலாக குறைந்து கொண்டிருப்பதாகவும் சில ரிப்போர்ட்ஸ் இருக்கிறது. அதனுடைய கிளைமன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கணும். அதனுடைய தரவுகளை எடுத்துட்டு நம்ம இன்னொரு வீடியோ கூட டீட்டெயில்டாக பேசலாம். அப்போ இப்படியாக இருக்கும்பொழுது ஆள் தூக்கி சட்டங்களாக அரசுக்கு எதிராக கேள்வி கேட்கிறவர்களின் மீது வெளியில் வர முடியாத அளவுக்கு, ஜாமீன் கிடைக்காத அளவுக்கு உள்ள தூக்கி போடுவது என்கிற ஸ்ட்ரக்சர் என்பது அடிப்படையில் ஒவ்வொரு சிஸ்டமும் டிசன்ட்டுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு வேலை அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. அது அரசியல் ரீதியாக அவரவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை பொறுத்து அதுல ப்ரோஸ் கான்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னாலும் கூட தனி மனிதர்களுடைய சுதந்திரத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டிய இடம் என்பதும், நீங்க விசாரணையை வேகமா நடத்தி தண்டனையே வாங்கி கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, ஆனா தண்டனை வாங்கி கொடுக்க எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியாது, ஜெயிலுக்குள்ளதான் இருக்கணும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருப்பது என்பது இந்தியாவினுடைய லீகல் சிஸ்டம், ஜுடிஷியல் சிஸ்டம் ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது ஒரு வரவேற்க தகுந்த மிகச்சிறந்த ஒரு தீர்ப்பு. இதைத்தான் ஜஸ்டிஸ் chandrachud அவர்கள் ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசும்போது சொன்னாரு. கீழமை நீதிமன்றங்கள், அதாவது கீழமை நீதிமன்றங்கள் அது விசாரணை நீதிமன்றங்கள் இருக்கு இல்லையா, செஷன்ஸ் கோர்ட்டு, லோயர் கோர்ட்ஸு, உங்களுக்கே அதிகாரம் இருக்கு, உங்களாலும் எடுத்து ஒரு கேஸ் வருது அப்படின்னா பெயில் கொடுக்கலாமா கூடாதான்னு முடிவு பண்ணுங்க, பெயில் எல்லாம் தள்ளி போடாதீங்க, அதை காரணம் இல்லாம தட்டி கழிக்காதீங்கன்னு சொன்னதை கேட்டுவிட்டு தான் ஜஸ்டிஸ் நியாய பிந்து அவர்கள் ஸ்பெஷல் கோர்ட்டு டெல்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்பெஷல் ஜட்ஜு அவங்க உடனடியாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கொடுத்தார்கள். ஏனென்றால் அந்த இடத்தில் வழக்கினுடைய மற்ற தன்மைகளை எல்லாம் தாண்டி கிரவுண்ட்ஸ் அவருடைய பர்சனல் லிபர்ட்டி என்கிற இடத்திற்கு இதை கிராண்ட் பண்ணலாம் என்கிற முடிவை அவர் எடுத்தார். இது அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார், ஹேமந்த் சோரன் ஒரு முன்னாள் முதலமைச்சர், செந்தில் பாலாஜி ஒரு முன்னாள் அமைச்சர் என்பதை தாண்டி சாதாரண சாமானியர்களுக்கும் இது உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது எப்படி போகிறது, எளியவர்களுக்கு என்ன மாதிரியாக சட்டம் அவர்களை நடத்துகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். இது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த அரசுகளினுடைய எதேச்சாதிகாரத்திற்கு ஒரு கடிவாளம் போடக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது, வரவேற்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.